இதுவரை எத்தனையோ காணொளிகளை இந்த தளத்தில் பதிவேற்றியிருக்கிறேன். முதன்முறையாக என் மனது முழுவதும் ஒரு ஆத்ம திருப்தி நிரம்பி வழியும் வண்ணமாக எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் முதன்முறையாக இந்த காணொளியை இந்த தளத்தில் பதிவேற்றம் செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இதோ இங்கு வருபவர்கள் சாதாரண மாந்தர்கள் அல்ல. யாரென்றே தெரியாத, சொந்த பந்தம் இல்லாத அனாதைகளாக வாழ்ந்து மரித்து போகும் ஜீவன்களை தாங்கள் கையகப்படுத்தி அவர்களுக்கு நற்கதி வழங்கும் அற்புத மாந்தர்கள்தான் இவர்கள். இன்றைய இந்த காணொளி பதிவு இவர்களை பற்றியதுதான்.
மயான பூமியில மனைவி மகளோட ஆதரவற்று இறந்த அநாத பிணங்களை நல்லடக்கம் செஞ்சுட்டு இருக்கிறோம். என் பேர் விஜயகுமார். நான் யோகா ஆசிரியர் பணியினை செய்துட்டு வரேன். எனது வாழ்க்கை துணை வந்து வழக்கறிஞர், அவங்க சித்ரா. என்னோட ஒரே பொண்ணு கீர்த்தனா, அவங்க சட்டப்படிப்பை மேற்கொண்டு வராங்க. நாங்கள் பொதுவாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வீடற்றவர்களுக்கு உணவு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இது தொடர்ந்து பல அன்றாடம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதாவது பசிப்பினியை போக்க அன்றாடம் அன்னதானம் கொடுத்துட்ருக்குறோம். அப்போ அந்த ரோட் சைடர்ஸில் வந்து காக்கப்பட வேண்டியவர்களால் கைவிடப்பட்டவர்கள் தான் நாங்கள் வந்து விளிம்பு நிலையில் உள்ளவங்கள தான் எங்களோட ஒரு நோக்கம். எப்படி அவங்க விட்டுட்டாங்களோ அவங்களுக்கு எப்படி ஒரு பையன், ஒரு பொண்ணு, ஒரு பேத்தி இருந்து முன்னே இருந்து செய்வாங்களோ அந்த மாதிரி தான் நாங்கள் குடும்ப சகிதமாக இந்த பசிப்பிணியை போக்குவதற்காக நாங்கள் எங்களோட பணியை தொடர்ந்தோம். அப்போ அந்த பசிப்பிணியோடு இருக்கிறப்ப அவங்களுக்கு வெயில், குளிர், மழை காலம் இது எல்லாமே ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழல் இருக்கும். இந்த தொழில்முறை பிச்சைக்காரங்களும் நம்ம விட்டுடுவோம். ஆனால் இவங்களை அதில் விருப்பம் தெரிவிக்கிறவங்கள நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சம்மந்தப்பட்ட சரக காவல்துறையில் அவங்களோட விருப்பத்தை தெரிவித்து காப்பகத்தில் சேர்க்கறதுக்கு தான் முதல் முயற்சியை எடுப்போம். அப்படி அவங்களுக்கு அதில் அந்த வந்து அதில் விருப்பம் இல்லை, நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க திருப்பி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாலையோரமாகவே அவங்க வாழ்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுவாங்க.
அப்படி இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தொற்று நோயோ அல்லது ஏதேனும் ஒரு சூழல்லையோ அவங்க இறக்க ஏற்படும் வாய்ப்பு ஏற்படும். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது சம்பந்தப்பட்ட சரக்க காவல்துறையினர் வந்து எங்களுக்கு தகவல் கொடுக்கக்கூடிய சூழல்ல நாங்க அவங்கள இடுகாட்டுக்கு தகவல் கொடுத்து அவங்க குழி போட்டு வைப்பாங்க. அந்த சரக காவல்துறை முன்னிலையிலேயே நாங்க வந்து நல்லடக்க பணியினை செய்து வருவோம். இதுல பல்வேறு விஷயங்கள், மரணம் ஒன்றுதான், ஆனா அதோட வலியும் அதோட சூழலும் வெவ்வேறு விஷயமாக இருக்கின்றது. அதுல வந்து நம்ம பார்க்க போனா, சாதாரணமாக பொது இடங்கள்ல இருக்கிறவங்க சட்ட ஒழுங்கு பிரிவினர் வந்து நமக்கு வந்து தகவல் கொடுப்பாங்க. இதே வந்து இருப்பு பாதை ரயில்வே ட்ராக்ல இறந்துட்டாங்க அப்படின்னா இருப்பு பாதை காவல்துறையினர் தகவல் கொடுப்பாங்க. இதே வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, இல்ல சாலை விபத்துனால இறந்துட்டாங்க அப்படின்னா போக்குவரத்து புலனாய்வுத்துறையினர் வந்து தகவல் கொடுப்பாங்க. இது எல்லாமே நாங்க வந்து அந்தந்த சூழல்ல அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்ல அவங்க முன்னிலையிலேயே நாங்க வந்து நல்லடக்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்படி ஒரு மகன் ஒரு மகள் இருந்து செய்வாங்களோ, ஒரு பேத்தி இருந்து செய்வாங்களோ, அதை நாங்க பண்றோம். ஏன் இதை நாங்க பண்றோம் அப்படின்னா, அவங்களுக்கு சொல்வதற்கு உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, நண்பர்கள் இல்லை, ஒரு வாய்க்கரிசி போடக்கூட ஆள் இல்லை.
இது வரைக்கும் நாங்கள் திருச்சியில் தான் பண்ணிகிட்ருந்தோம். எங்களால் ஆல் ஓவர் இந்தியா பண்ணணுன்னு தான் ஆசை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ திருச்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கேனாலும் நாங்கள் போய் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். யாரும் வந்து அனாதையாக விடக்கூடாது தன்னோட பேரண்ட்ஸை. அதுதான் எங்களோட கான்செப்ட்டு. நாங்கள் வந்து மகளாவோ மகனாவோ பேத்தியாகவோ என் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் நாங்கள் திருச்சியை பொறுத்த வரைக்கும் எங்களை வந்து அப்ரோச் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம், செய்வோம். எங்கள் உயிருள்ள வரை இந்த தொண்டை நாங்கள் தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருப்போம்னு சொல்கிறோம்.
அதாவது உறவுகளை ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலைமையில இருக்கு. இன்னைக்கு வந்து உறவுகளே இறந்து போனா கூட வீடியோ காலில் தான் வந்து அவங்களுக்கான கர்மாக்களை செய்யக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு காலகட்டத்தை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல யாருனே தெரியாத, ஒரு முகம் தெரியாத, எந்த விதமான உறவுகளும் இல்லாத ஒரு ஜீவனுக்கு வந்து நீங்க நற்கதி கொடுக்குறீங்கிறது உண்மையிலேயே இது வந்து இறை செயல் தான். உங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஒரு நிமிஷம் குழந்தைகிட்ட கூட பேசுறேன்.
நீ நடுவில் வந்து லோகம் எப்படி அங்கிட்டு போய்க்கோ.
கொஞ்சம் மைக்ல
மேலே இங்கே எப்படி, இங்கே எப்படிம்மா?
அப்பாவும் அம்மாவும் இந்த காரியத்தை செய்கிறாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து அவங்க காலை தொட்டு நான் வணங்கணும் பார்க்க போனா. அதை விட எனக்கு வந்து ஆச்சரியம் தர்றது என்னன்னா, என்னுடைய மகன் வயசுல இருக்கிற குழந்தை நீங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு ஈடுபாட்டோட அந்த ஒரு கருணையோட நீங்க செய்யறதுங்கிறது வந்து உண்மையிலேயே சொல்றேன். நான் வந்து உங்களை வந்து இது பண்றதுக்காக சொல்ல, மதர் தெரசாவை நான் கண்ணு முன்னாடி பார்க்கல, நான் பார்த்ததில்லை. முதலா உங்க பேர் என்னம்மா?
கீர்த்தனா.
கீர்த்தனாவுடைய வடிவத்துல நான் மதர் தெரசாவை பார்க்குறேன். உங்களுக்கு ஆண்டவன் பரிபூர்ண ஆயுளையும் நீண்ட புகழையும் தரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கம்மா, இதில் எப்படிம்மா அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க, சரி நீங்கள் எப்படி இதை பார்த்தீங்க?
இதில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்து எப்போதும் வந்து இப்போ ஏதாச்சும் போவாங்க. எனக்கு ஸ்கூல் இருக்கும், ஸ்கூல்லேருந்தே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்கூல் இருக்கும். சில நேரத்தில் அப்பா பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கு வர முடியாது, அம்மா வர முடியாது. இதே மாதிரி நான் வந்து சில நேரத்தில் கேட்பேன், ஏன் நீங்கள் வர மாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம், அவங்களுக்கு யாருமே இல்லை. இப்போ வந்து நான் வந்து உனக்கு அம்மாவா அப்பாவா இருக்கேன், அவங்களுக்கு குழந்தைங்க இல்லாமல் தானே இருக்காங்க. எத்தனையோ பேர் பாட்டி இப்போ சாப்பாடு கொடுக்கும்போது நன்றிம்மா நீ என் பேத்தி மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் வந்து அவங்களுக்கும் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. இப்போ நானும் அம்மா நான் இருக்கனால தான் வந்து எல்லாருக்குமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அப்பா வந்து சாயந்தரம் சாயந்தரம் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. அப்போ எல்லாருமே நீ வந்து என் மகன் மாதிரி பண்ணுறப்பா, என் பேத்தி மாதிரி இருக்க, என் மகன் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். நான் ஒன்றே ஒன்று எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன், ஏன் நீங்கள் வந்து அம்மா அப்பாவை விடணும்? அவங்க வந்து உங்களுக்கு என்ன தொந்தரவாக இருக்காங்க? அவங்க வந்து இருக்காங்க, சாப்பிட சாப்பாடு, அவங்க உங்கள் கூட உங்கள் பாசம் கேட்குறாங்க, அவ்வளோதான். வேறு என்ன கேட்குறாங்க? அவங்க வந்து ஒரு ஒரு தடவையும் நேத்தி போய் அப்பா சாப்பாடு கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இன்றைக்கி அவங்க இறந்து போய் அடுத்த நாள் அவங்க இறந்து போயிருப்பாங்க. அப்போவே எங்கள் அப்பா வந்து என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறவங்க ஏன் புள்ள பையன் எதுவுமே வருத்தப்பட மாட்டாங்களா இல்லை என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு இதே வந்து ஒரு அன்னைக்கு அனாதை ஆசிரமத்துக்கு ஒரு பாட்டிக்கு நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி சாப்பாடு அரிசி அதெல்லாம் கொடுக்க போயிருந்தோம், நானும் அப்பா எல்லோரும். அப்போ வந்து ஒரு பாட்டி சொல்லியிருந்தாங்க, நீ என் பேத்தி மாதிரி இருக்க அப்படின்னு கன்னத்தை தொட்டு முத்தம் கொடுக்கும் போதெல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கும் வந்து பையன் பொண்ணெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க ஏன் அப்படி விட்டுருக்கணும்? என்ன சூழ்நிலை இருந்தாலும் அவங்க வந்து புள்ளைய வளர்க்குற மாதிரி தானே. அடுத்து அவங்களுக்கு புள்ள இருக்குல்ல, அவங்க புள்ளையும் அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
அதனால தான் நாங்கள் செய்கிறோம்.
அதனால தான் நாங்கள் வந்து எங்கள் அப்பா கூட நான் எங்கள் அப்பா அம்மா கூட நானும் சேர்ந்து செய்ய ஆரம்பித்தேன்.